அற்புதமான வரலாறு, அண்ணலின் அழகை பேசும். அம்மார் ரலியல்லாஹு தஆலா இதை சொல்லுகிறார்கள், முஆத் ரலியல்லாஹு தஆலா இதை அறிவிக்கிறார்கள். பெருமானார் ஒரு நாள் கிழிந்த ஆடையோடு, ஒட்டிட்ட ஆடையோடு பெருமானார் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒட்டு போட்ட ஆடை. இதை பார்த்த ஒரு பெண்மணி பெருமானாருக்கு ஆடை வைக்கிறார்கள். அற்புதமான ஆடை. அந்த ஆடையை பௌர்ணமி நிலவு அன்று கொடுத்தார்கள். கரெக்டா ரசூலுல்லாஹ் அன்னைக்கு இந்த ஒட்டு போட்டு ஆடையை போட்டுட்டு வர்றாங்க. பௌர்ணமி நிலவு அன்று பெருமானாருக்கு அன்பளிப்பாய் அந்த பெண்மணி வழங்குகிறார்கள். பெருமானாருக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது, அன்பளிப்பை கொடுத்தால் ஏற்றுக்கொள்வார்கள். பழைய ஆடையை கலட்டி வச்சுட்டு அந்த புத்தாடையோடு வருகிறார்கள். சஹாபாக்கள் அம்மார் ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிறார்கள், நாங்கள் பௌர்ணமி நிலவையும் பார்த்தோம், பெருமானாரையும் பார்த்தோம். அந்த நிலவு நாயகத்திற்கு முன்னால் அழகில் தோற்று போனது. ஒற்றை நிலவு, பௌர்ணமி நிலவு, வானையே அலங்கரிக்கிற நிலவு, உலகத்திற்கு இதமான குளிர்ச்சியோடு வெளிச்சம் தருகிற அந்த நிலவு பெருமானாருக்கு முன்னால் தோற்று போனது. பேரழகு பெருமானார். அம்மார் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், பெருமானார் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து உக்காந்த உடனே சகல் ரலியல்லாஹு தஆலா, ஏழை சகாபி, ரசூலே இந்த ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. பெருமானார் அல்ஹம்துலில்லாஹ் என்றார்கள். இந்த ஆடை எனக்கு வேண்டும் ரசூலே என்று கேட்கிறார் சகல் ரலியல்லாஹ். போட்டு 5 நிமிஷம் கூட ஆகல. நம்ம ஊர்ல சூப்பரான ட்ரெஸ் போட்டுட்டு வர்றார் ஒரு பெரிய மனுஷன், ஊர்லயே பெரிய மனுஷன். ஹஜார் ட்ரெஸ் நல்லா இருக்கு. அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவார். இந்த ட்ரெஸ் எனக்கு வேணும்னு சொன்னா, நேற்று வரைக்கும் நல்லா தான்றா இருந்த, இன்னைக்கு என்ன ஆச்சு சொல்லுவாங்களா இல்லையா? ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழைய ஆடையை அணிந்து கொண்டு இல்லை என்றே சொல்லாத பேரழகு பெட்டகம். அழகில் பேரழகு என்ன தெரியுமா? எதையும் இல்லை என்று சொல்லாத மனம். புத்தாடையை கலட்டி கொடுத்து விட்டு பழைய ஆடையோடு பெருமானார் வருகிறார்கள். ஆடை செய்த தாய்க்கு அவமானமாய் போய்விட்டது. நேரா சஹில், நான் வேறு ஆடை தருகிறேன், பெருமானாருக்கு அதை கொடுத்து விடுங்கள். முடியாது. பெருமானாரை அழகு பார்க்க செய்தேன், பணம் தருகிறேன், கொடுத்து விடுங்கள். முடியாது. என்ன சொல்லியும் முடியாது, முடியாது, முடியாது. அம்மார் அலி அல்லா போய் கேட்கிறாங்க, ஏன் இப்படி அடம் பிடிக்கிறாய்? சஹல் அலி அல்லா சொன்னார்களாம், இன்னும் சில நாட்களில் நான் இறந்து விடுவேன் என்று பெருமானார் இஷாராவாக சொல்லி இருக்கிறார்கள். நான் இறக்கிற போது பெருமானார் அணிந்த ஆடையோடு நான் இறந்தால் கபரின் வேதனை இருக்காதே, அதனால் தான் நான் இந்த ஆடையை வாங்கிக் கொண்டேன்.
இப்ப பெருமானாரின் அழகை வர்ணிக்கிறார்கள் சஹாபாக்கள். இப்ப புற அழகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த பேரழகு. சரி, புற அழகு மட்டும் இருந்தால் போதுமா? குண அழகு. இன்னக லஅலா ஹுலுகின் அலீம் அல்லாஹ் சொல்லுகிறான். மொத்த குணங்கள் எத்தனையோ அத்தனையும் மொத்தமாக பெற்றவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குணத்தின் சூப்பர் மார்க்கெட். மற்ற நபிமார்களுக்கெல்லாம் ஒரு குணம்தான் இல்லையா? ஒரு பொருளின் மண்டி. சில பேர்த்திட்ட அன்பு இருக்கும், சில பேர்த்திட்ட கண்டிப்பு இருக்கும், சில பேர்த்திட்ட இரக்கம் இருக்கும். இந்த மண்டி இருக்கா இல்லையா? மண்டியில என்ன மட்டும்தான் இருக்கும்? அரிசி மண்டியில அரிசி மட்டும்தான் இருக்கும். புளி மண்டியில புளி மட்டும்தான் இருக்கும். வெங்காய மண்டியில, சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் இருக்கும். பெருமானார் குணத்தின் சூப்பர் மார்க்கெட். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தின் குணம், சீஸ் அலைஹிஸ்ஸலாத்தின் விவேகம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தின் வீரம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் நட்பு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தின் நாவன்மை, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தின் பொருத்தம், மூசா அலைஹிஸ்ஸலாத்தின் கடுமை, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தின் பொறுமை, யூசா அலைஹிஸ்ஸலாத்தின் போர்த்திறன், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தின் வழிபாடு, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தின் குரல், தானியால் அலைஹிஸ்ஸலாத்தின் அன்பு, யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தின் கற்பு, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தின் துறவு என்று அத்தனை குணங்களையும் மொத்தமாக பெற்றவர்கள் தான் நம்முடைய முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குணத்திலும் பேரழகர். இன்னைக்கு குண அழகு உள்ளவர்களை பார்ப்பதே அரிதாக இருக்கிறது.